Why are you doing like this, man? Why can't you make it out? சட்டி மாடு மாரி வளர்ந்துருக்க, வந்து 20 நாள் ஆகுது, இன்னும் ஒரு கலெக்ஷன் கூட பண்ணலை.
அது வந்து இல்லை சார், இல்லை சார், நான் கேட்டுட்டு தான்
அவன் அவன் வந்த புதுசில் 10 15ன்னு கலெக்ஷன் பண்ணுறான் ஒரு நாளைக்கு. நீ இன்னும் ஒரு கலெக்ஷன் கூட பண்ணலை. உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
சார், நானும் கேட்டு தான் சார் இருக்கேன், யாரும் தரமாட்டேங்கிறாங்க சார்.
எப்படியா தருவான்? எப்படி தருவான்? தேதி ஒன்றாயிடுச்சு, இந்தாங்க பணம் வந்து கையில் கொடுப்பானா? நீ தான் இப்போ கலெக்ட் பண்ணிட்டு வரணும்.
இல்லை சார், இன்னைக்கு கூட 2 பேர் வந்து பைக் டுக்காக வர சொல்லிருக்காங்க சார். கண்டிப்பாக வாங்கிட்டேன் சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் முரளி பார்த்துப்பான். நான் சொல்கிறத மட்டும் செய். ஹலோ சார். ஆ சார் சொல்லுங்கள் சார். 2-3 டேஸில் முடிச்சிடலாம் சார். கண்டிப்பாக முடிச்சிடலாம் சார். ஓகே, ஷூராக முடிச்சிடலாம் சார். ஆ okay sir. உன்னால் எவ்வளோ ப்ரெஷர் தெரியுமாயா எனக்கு? உன்னெல்லாம் you see, எனக்கு 1008 ஒர்க் இருக்குது. உன் ஒருத்த மினிட்லாம் என்னால் தொங்கிட்டு இருக்க முடியாது. இன்றைக்கி மட்டும் நீ இந்த ஒர்க்கை முடிக்கல,
முடிச்சிடறேன் சார்.
என்ன பண்ணுறது இவனா? போ.
தம்பி, இங்கே குஞ்சாச்சி போய் வீடு எது?
இதோ இப்படியே போனால் நாலாவது வீடு.
யாருங்க இங்கே குஞ்சாச்சப்பா? நீ தானே அது? வரேன் இரு.
நான் தான் தம்பி. என்னப்பா
யோ, லோன் வாங்க கட்ட மாட்டேன் நீ. லோன் வாங்கும்போது மட்டும் நஞ்சை புஞ்சை ஆக்கிடும் செடியை குடி ஆக்கிடும் வாங்கிட்டு போனேன். 6 மாசமா ஆளே காணும். பணத்தை எப்போ தான் கட்டலான் இருக்க நீ? 2 லட்சம் இருக்கும் இன்னும்.
2 லட்சமா தம்பி? 30,000 தான் வாங்கினேன்.
என்னது 30,000? வட்டில யாரும் ஒப்பனா கட்டுவான்? ஏதோ 3-4 மாசம் கட்டியிருக்க, அதோட நிக்குது.
நான் என்ன பண்ணுவேன்?
ஆளு பாரு.
மழை தண்ணியே இல்லை தம்பி இந்த வருஷம். எல்லாமே தான் பெருசாக ஒன்றும் இல்லை தம்பி. குளம் குட்டையெல்லாம் தண்ணி இல்லாத வறண்டு போச்சு. தண்ணி இருந்திருந்தா கட்டியிருப்பேன் தம்பி. உங்கள் கடனை
மழை இல்லைன்னா என்ன, போர் போட வேண்டியதானே? அதுக்கு தானே உனக்கு காசு கொடுத்தோம்.
தம்பி. வாங்கின காசெல்லாம் விதை நெல் வாங்குறதுக்கும் ஊதுறதுக்கே சரியாக போச்சு தம்பி. நான் எங்கேருந்து போர் போடுறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, காசு எடுத்து வை. நீ காசு வாங்க போக மாட்டேன்.
நான் 2-3 மாதத்தில் எப்படியாவது திருப்பி தந்துடுறேன் தம்பி.
அப்போ மட்டும் எப்படியா கட்டுவ? எப்படி கட்டுவ? ஓ, எலெக்ஷன் வந்துடும், லோன்லாம் தள்ளுபடி பண்றோம் பாக்குறியா?
அப்படிலாம் இல்லை தம்பி, 2 மாதத்தில் கொடுத்துட்றேன் தம்பி.
என்ன இல்லை தம்பி, இப்படியே நீங்க கடன் வாங்கிட்டு அடுத்தவங்க காசுல எவ்வளோ தான் சாப்பிட்டுருப்பீங்க?
இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. உன்கிட்ட காசு வாங்காம போனால் என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நீ தள்ளு. யோ முடியா முடியாங்கிற என்னதான் இருக்குன்னு பார்க்குறேன்.
தம்பி வேணாம் தம்பி, கொடுத்துட்றேன் தம்பி. தம்பி வேணாம், எதுவும் இல்லை தம்பி. தம்பி சத்தம் போடாதீங்க தம்பி.
என்ன சத்தம் போடாதீங்க தம்பி?
அக்கம் பக்கமெல்லாம் வீடு இருக்குது தம்பி.
காசை வாங்கிட்டு உனக்கு ரோஷம் வேற வருது. கொடுத்த காசுலாம் என்னதான் பண்ண நீ? குடிச்சிக்கிச்சு அழிச்சிட்டியா?
அப்படிலாம் இல்லை தம்பி, தந்துடுறேன் தம்பி.
ஆ,
தம்பி கோவப்படாதீங்க தம்பி.
என்ன கோவப்படாதீங்க? என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? காசை வாங்கிட்டு என்ன சொல்ற? நீ எல்லாம் சோத்தாந்தீங்கிறியா இல்லை வேற?
நீங்கள் எல்லாம் சோறு சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் நான் கடன் வாங்கினேன் தம்பி.
ஒரு விவசாயியாவது பதம் பார்க்கப்படுகிறான் ஒவ்வொரு பானை சோற்றுக்கும். வங்கி கடன் செலுத்த முடியாமல் அல்ல, பிறவிக்கடனே செலுத்த முடியாமல் போகிவிடுமோ என்பதற்காகவே எங்கள் தற்கொலை. விவசாயிகளின் தற்கொலை உலக முடிவின் ஆரம்பம்.